இன்று இறையூர் ஊராட்சியில் இயங்கி வரும் சாய் கிளினிக் உரிமையாளர் சகோதரர் திரு ரீகன் மற்றும் மரியாதைக்குரிய மருத்துவர் தனலட்சுமி அவர்களின் அன்பு மகன் D.R.கீர்த்திசரன் அவர்களின் எட்டாவது பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை D.R.கீர்த்திசரன் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக நலமுடன் வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று எட்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் சாய் கிளினிக் உரிமையாளர் டாக்டர் திரு ரீகன் சார், டாக்டர் திருமதி தனலட்சுமி மேம் இவர்களின் மகன் கீர்த்தி சரண்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.